அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பாடத்தில் ஒலியியல் பாடத்திலோட கடைசி பகுதியை பார்க்க போகிறோம். மாணவர்களே, இது வரைக்கும் நீங்கள் எல்லா பாடத்துலையும் இந்த ஒலியியல் எழுத்து எல்லா இதுவும் கவனமாக படித்து வச்சுக்கோங்க. ஒன் வேர்ட் டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. சனிக்கிழமை டெஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம ஒலியியல் பாடத்தில் கடைசி பகுதியை பார்ப்போம். ஒலி மாசுபாடு. பக்கம் கையில் பென்சில் எடுத்து வச்சுக்கோ. பக்கம் 69, 6.8 ஒலி மாசுபாடு. மாசுபாடுனாலே என்னது? ஏதோ ஒரு மாசு, அது தேவையில்லாதது, மாசு, அழுக்கு அப்படி சொல்கிறோம்ல, மாசுன்னு சொல்கிறோமா? அதுமாதிரி ஒலியினுடைய மாசுபாடு, ஒலியிலிருந்து வரக்கூடிய இரைச்சல், காதுக்கு இனிமையாக இருக்காத ஒலி, அதுதான் இது, அதுதான் மாசுபாடுன்னு சொல்கிறது. அப்போ மொதல் பாயிண்ட் பார்த்துக்க, கையில் பென்சில் வச்சு அதை கோடு போட்டுக்கோ. காதுக்கு மகிழ்ச்சி தராத எந்த ஒலியும் இரைச்சல் என அழைக்கப்படுகிறது. இது தேவையற்ற எரிச்சலூட்டு மற்றும் சத்தமான ஒலி. அதை அண்டர்லைன் பண்ணிக்க. சத்தம், நம்ம காதில் சத்தம் கேட்டாலே என்ன செய்யற? கையை கொண்டு போயிட்டு காதை இருக்க பொத்துற, ஒன்று அறியாமலே நீ செய்வ. அந்த மாதிரி அந்த அந்த சத்தம் தான் ஒலி மாசுபாடுன்னு சொல்றது. இது எதனால உருவாகுது அப்படின்னு சொன்னா, ஒழுங்கற்ற அதிர்வுகளால் இரைச்சல் உருவாகிறது. அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. ஒழுங்கற்ற அதிர்வால் இரைச்சல் உண்டு. ஒழுங்கான அதிர்வா வருதுன்னு இது இசையா வருது. நீ நல்லா மெலடியஸ் பாட்டுன்னு சொல்லி கேட்குறியா இல்லையா? அந்த மாதிரி கேட்கறது ஒழுங்கான அதிர்வா வர்றது. ஒழுங்கற்ற அதிர்வா வர்றது தான் இரைச்சல். இந்த இரைச்சல் வந்து நமக்கு மன அழுத்தத்தை தருது. கேட்ட உடனே அம்மா அப்பாலாம் சத்தம் போடுவாங்க. நீ சத்தம் போட்டு போட்டுட்டு ஆடிட்டு இருப்ப சில நேரம் அம்மா அப்பா பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, உடனே திட்டுவாங்க, அதை சவுண்டை குறை சவுண்டை குறை. அது மாதிரி அது மன அழுத்தத்தை வந்து தரக்கூடியது. பல்வேறு மூலங்களிலிருந்து வரும் உரத்த மற்றும் கடுமையான ஒலிகளால் சுற்றுச்சூழலில் உருவாக்கும் இடையூறு ஒலி மாசுபாடு எனப்படும். இது 2 மார்க் கொஸ்டின்ல குறிச்சு வச்சுக்க. ஒலி மாசுபாடு என்றால் என்ன? பல்வேறு மூலங்களிலிருந்து, அதுல இருந்து குறிச்சு வச்சுக்க, பல்வேறு மூலங்களிலிருந்து வரும் உரத்த மற்றும் கடுமையான ஒலிகளால் சுற்றுச்சூழலில் உருவாகும் இடையூறு ஒலி, ஒலி மாசுபாடு. இடையூறு தான் ஒலி மாசுபாடு. அதாவது சுற்றுச்சூழலுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடியதுல கடுமையான சத்தம், அந்த தேவையில்லாத சத்தம், அந்த சத்தத்தினால வரக்கூடிய இடையூறு. இடையூறுனா என்ன? இடையூறாக இருக்காத, டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லி டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் தான் ஒலி மாசுபாடு என அழைக்கப்படுகிறது. இது எங்கெல்லாம் கேட்குது? பரபரப்பான சாலைகள், விமானங்கள், அரவை இயந்திரங்கள், சலவை இயந்திரம் மற்றும் மின் சாதனங்கள், சரியான அலைவரிசை தேர்வு செய்யப்படாத வானொலி ஆகியவை ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்துது. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிராஃபிக் இருக்கிற இடத்துல என்ன செய்வான், அந்த இதை போட்டு சவுண்டு ஹார்ன் இருக்குல்ல, அதை போட்டு வாங்கி வாங்கி அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ பரபரப்பான சாலைன்னா முன்னால் இடம் வேணுங்கிறதுக்கு அவன் மட மடமடன்னு அடிப்பான். விமானம் வரும்போது அது சர் சர் சருன்னு போகுதா இல்லையா? அது அரவை இயந்திரம்னா அந்த மிஷின் நம்ம மாவு அரைக்கிறது, வத்தல் அரைக்கிறது, அந்த மாதிரி அது கட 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 கடன்னு போடுதா இல்லையா? அம்மா நீ எங்கேயாவது போய் மாவு திரிச்சிட்டு வா அல்லது வத்தல் திரிச்சிட்டு வான்னு சொன்னானே அது தெரியும் அந்த மிஷின் ஓட்டா எப்படி ஓடும். என்ன செய்வ, உடனே கொடுத்துட்டு நீ வெளியில் வந்து நின்றுவ. அந்த மாதிரி அந்த இது அரவை இயந்திரம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத இந்த எரிச்சலை உண்டாக்கக்கூடியது அந்த சவுண்டு. அடுத்து சலவை இயந்திரம் போன்ற மின் சாதனங்கள். அடுத்து வானொலியில் சில நேரம் கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒரு மாதிரி சவுண்டு வரும். அந்த மாதிரி இது சரியான அலைவரிசை தேர்வு செய்யப்படாத வானொலி ஆகியவை ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்துகிறது. விழா காலங்களிலும் அடுத்த பக்கம் விழா காலங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒலிபெருக்கிகள் மற்றும் வெடிகளும் ஒலி மாசு. சில நேரம் கல்யாண வீடுகளில் விருந்து விழாக்கள்லாம் சில நேரம் இந்த யார் இந்த பெரிய சவுண்ட் பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, அது அலற தான் செய்யும். அதுதான் ஒலிபெருக்கி. ஒலிபெருக்கி மற்றும் வெடி இந்த அணுகுண்டுலாம் போட்டால் பயங்கர சத்தமாக இருக்குது. அதான் ஒலி மாசுபாட்டை உண்டாக்குறது. தொழிற்சாலைகளோ ஒலி மாசுபாட்டுக்கான முதன்மை காரணம். தொழிற்சாலை தான் கடபடா கடபடப்படான்னு சவுண்டு வர்றது தான் தொழிற்சாலைக்கு ஒலி மாசுபாட்டுக்கு முதல் காரணம். ஒலி மாசுபாடு தொழில்மயமாக்குதல், நகரமயமாக்குதல் மற்றும் நவீன நாகரிகத்தின் விளைவு ஆகும். அதை அடையாளம் பண்ணிக்க. ஒலி மாசுபாடு எதனாலெல்லாம் ஏற்படுது? தொழில்மயமாகுது, சும்மா இருக்கிற இடங்களெல்லாம் என்ன தொழிற்சாலைகளை வைக்கிறாங்க. நகரமயமாக்குதல், சும்மா சாதாரண கிடக்கிற இடங்களெல்லாம் வீடு கட்டி அல்லது அதில் மிஷின்ஸ் வச்சு ஏதாவது பண்ணுறதுன்னா நகரமயமாக்குதல் ஆக்குதல் நவீன நாகரிகங்களின் விளைவு ஆகும். அடுத்தது ஒலி மாசுபாட்டினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ஒலி மாசுபாடுனா என்னன்னு புரிஞ்சிருக்கும்ல இப்போ எல்லாருக்கும். நம்ம காதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒலி தான் இரைச்சல். அந்த இரைச்சல் வந்து தேவையற்ற எரிச்சலூட்டும் மற்றும் சத்தமான ஒலி ஆகும். அடுத்து இது வந்து எதனால உருவாகுதுன்னா ஒழுங்கற்ற அதிர்வுகளினால் இரைச்சல் உருவாகிறது. இது வந்து பல்வேறு மூலங்களிலிருந்து வரும் உரத்த மற்றும் கடுமையான ஒலிகளால் சுற்றுச்சூழலில் ஏற்படும் உருவாகும் இடையூறு ஒலி மாசுபாடு எனப்படும். இது எங்கெல்லாம் ஒலி மாசுபாடு ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இது ஒலி மாசுபாட்டில் முக்கியமான விளைவு எதனாலன்னா தொழில்மயமாக்குறது, நகரமயமாக்குதல் மற்றும் நவீன நாகரிகத்தின் விளைவு ஆகும். அடுத்தது ஒலி மாசுபாட்டினால் ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்பு. இது முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின்ல கேட்கக்கூடிய கேள்வி, குறித்து வச்சுக்க. இவ்வளோ நீள நீளமாக எழுதுனா நீ ஷார்ட்டாக எழுதுனா கூட போதும். ஒலி மாசுபாட்டினால உடல் நலத்தில் என்னென்ன பாதிப்பு ஏற்படுது? இரைச்சலானது எரிச்சல், எரிச்சல் கட்டாயம் அம்மா அப்பா என்ன செய்றாங்க, எரிச்சல் உண்டாக்காத எரிச்சல் உண்டாக்காதான்னு சொல்லுவாங்க. சவுண்டாக நீ டிவியை வச்சாலோ அல்லது நீ பாட்டு கேட்டு ஆடுனாலோ என்ன சொல்லுவாங்க, எரிச்சல் உண்டாக்காத அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ எரிச்சல் எரிச்சல் போட்டுகிட்டே இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகுது, மன அழுத்தம், பதட்டம், அதுக்கப்புறம் தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருவாங்க. அப்போ தலைவலி போன்றவை ஏற்படுது. அடுத்து நீண்ட கால இரைச்சல் கேட்டுகிட்டே இருக்கும்போது என்ன செய்யும், தூக்கம் கம்ப்ளீட்டாக ஒரு நபருடைய தூக்க முறை மாறும். தூக்கம் மத்தியானம் எல்லாரும் சில வயசானவங்களெல்லாம் பார்த்தா மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து படுத்து தூங்குவாங்க. இந்த மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருந்தால் அவங்க தூக்கம் குறைஞ்சிரும். அப்போ அவங்களுடைய தூக்க முறை மாறிடும். அந்த மாதிரி தூக்கம் அந்த முறை வந்து மாறக்கூடும். அடுத்து தொடர்ந்து இரைச்சலை கேட்டிருக்கோம்னா செவிப்புலன் வந்து பாதிக்கப்படும். சில நேரம் இப்போ ஹெட்ஃபோன்ஸ் நீ மாட்டிக்கிட்டே இருந்தால் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, அடிக்க போட்டுகிட்டே இருக்காத, தொடர்ந்து ஒரு நாளுக்கு காது கேட்காமலேயே போயிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அதனால அது எப்பவும் அந்த தொடர்ந்து இரைச்சலை கேட்டுகிட்டே இருந்தால் நமக்கு கேட்கக்கூடிய தன்மை வந்து திறன் வந்து குறைஞ்சிரும். அதனால நமக்கு செவிப்புலன் கம்ப்ளீட்டாக காதே கேட்க முடியாத அளவுக்கு ஆயிரும். திடீரென அதிகப்படியான இரைச்சலை கேட்கும்போது மாரடைப்பு மற்றும் மயக்கம் இருக்கும். சில நேரம் படங்கள்லாம் பார்க்கும், டமார்னு வெடிச்சா உடனே நெஞ்சை பிடிச்சிட்டு படாருன்னு மயங்கி விழுந்துருவான். அந்த மாதிரி படங்கள்ல பார்க்காம இல்லையா? சில நம்ம நேரில் கூட சிலரை நம்ம பார்த்துருக்கலாம். பயங்கர சத்தம் கேட்டால் சிலருக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு அந்த மாரடைப்பை ஏற்பட்டுரும். மாரடைப்பு மற்றும் மயக்கம் ஏற்படும். ஒருவரின் வேலையில் கவனமின்மையை ஏற்படுத்தும். நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது நீ ஒழுங்காக உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன்னு போய் பக்கத்து வீட்டில் கடந்து அலறு அலறுன்னு அலறுனா டிவி சவுண்டோ அல்லது ரெக்கார்டோ ஏதோ போட்டு சவுண்ட் பண்ணால் உன்னால் என்ன செய்ய முடியாது, கவனமாக உன்னால் படிக்க முடியாது. அது அது எதனால வருதுன்னா அந்த கூம்பு ஒலிபெருக்கி. அதான் அந்த கல்யாண வீடுகளில் விழா, இதை பொங்கல் விழா அப்படி விழாக்களில் என்ன செய்கிறாங்க, இந்த இது குலதெய்வம் கோயில் விழா அப்படி சொல்கிறோம்ல, அந்த விழாக்கள்லாம் வச்சுருப்பாங்க. கூம்பு ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கி போன்றவற்றினுடைய சத்தம் இதுதான் கவனமின்மையை ஏற்படுத்துது. அப்போ முதல்ல என்னது, இரைச்சல் வந்து மன அழுத்தம், எரிச்சலை உண்டாக்குது, மன அழுத்தம், பதட்டம், தலைவலி, இந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நீண்ட கால இது இரைச்சல் கேட்டுகிட்டே இருந்தால் தூக்க முறை வந்து மாறிடும். தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தால் எனக்கு செவிடாவே போயிடும், காது செவிடாயிருது. திடீர்னு பயங்கர சத்தம் கேட்டுச்சுன்னா என்ன செய்யுது, மாரடைப்பு வருது, மயக்கம் ஏற்படுது, கவனமின்மை இருக்காது. நீ படிச்சுட்டே இருக்கும்போது உனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் என்ன செய்வ, உடனே புக்கை மூடி வச்சுட்டு அங்கே பார்த்து போயிடுவேன். அப்போ கவனமின்மையை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் ஒலி மாசுபாடு ஒரு ஒரு மன அமைதியை பாதிக்குது. நவீன காலத்தில் தற்போது காணப்படும் பதட்டங்களை அதிகரிக்கிறது. அந்த பதட்டங்கள் உயரழுத்த ப்ரெஷரை வந்து கூட்டிடும், ஹை ப்ரெஷர் ஆயிடுது. அதுக்கப்புறம் சட்டுன்னு கோவப்படுது, அம்மா அப்பா கோவப்படுறாங்களா இல்லையா, அந்த மாதிரி சட்டுன்னு கோவப்படுற போன்ற பிரச்சனைகள் உண்டாகுது. இப்போ உடல் நலத்தில் என்னென்ன பாதிப்புங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது கவனி, சமூக மத மற்றும் அரசியல் விழாக்களில் ஒலிபெருக்கியை பயன்படுத்துவதற்கு கடுமையான கட்டுப்பாடு கடுமையான கட்டுப்பாடை விதிக்கணும். அடுத்து அனைத்து வாகனங்களும் ஒலியை வந்து குறைக்கும் சாதனங்களை கொண்டிருக்க வேண்டும். சரி, இவ்வளோ நேரம் நம்ம ஒலி உடலில் வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்ப்போம். அப்போ அடுத்தது நம்ம இதை எப்படி கட்டுப்படுத்தலாம். இந்த படத்தில் பாரு, ஒலி மாசுபாடு அவன் காதை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரி இறுக்கி பிடிச்சாலே அவனுக்கு என்ன வந்துடும், தலைவலி அடுத்தது வந்துடும். அப்போ இதை எப்படி கட்டுப்படுத்தலாம், இந்த கட்டுப்படுத்தினா என்னென்ன செய்யணும், இது ஒரு 5 மார்க் கொஸ்டின் தான். ஷார்ட்டாக, ரொம்ப பெருசாக எழுத வேண்டாம், நீ ஷார்ட்டாக எழுது. அப்படின்னா என்ன செய்யலாம், சமூக அந்த மத அரசியல் விழாக்களில் ஒலிபெருக்கி, அந்த கூம்பு வடிவத்தில் ஒரு ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாது, கடுமையான கட்டுப்பாடு விதிக்கணும். அதுக்கப்புறம் எல்லா இதுலேயும் அந்த சவுண்ட் ஹார்மோன், அந்த ரொம்ப சவுண்டு ஹார்ன் வச்சுருப்பான், அந்த சவுண்ட் ஹார்ன் போட்டிருப்பான். அதில் நம்ம விதி சாலை விதியில் போடும்போதே போட்டு அதை இன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, சவுண்டு சைலன்சரை வச்சுருக்கணும். அதாவது ஒலியை குறைக்கும் சாதனம்னு பேர் சைலன்சர். ப்ளீஸ் சைலண்ட்னு சொல்கிறோமா இல்லையா? சைலண்ட்னா அமைதியாக இருக்கிறது. அப்போ மெதுவாக அந்த சவுண்டு வந்து குறைய கேட்குற சாதனங்களை பயன்படுத்தணும். 2, வாகனத்தை ஓட்டும்போது அதிகப்படியான ஒலி எழுப்பும் சாதனங்கள் தான் சவுண்ட் ஹார்ன், அதை தவிர்க்கணும். மக்களை அந்த தவிர்க்கிறதுக்கு மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அப்புறம் தொழில்துறையில் இயந்திரங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்களை முறையாக பயன்படுத்தணும். நம்ம கொஞ்ச நாள் அந்த மிஷின் மோட்டரை தான் கொஞ்ச நாள் ஒழுங்காக போடலைன்னு நினச்சிட்டு மோட்டர் இப்போ கட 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 கடன்னு சவுண்டு வரும். மிக்சி கிரைண்டர் இதிலெல்லாம் பார்த்தோன்னா இப்போ கொஞ்ச நேரம் சில நாள் அப்படியே நம்ம ஒழுங்காக அதை யூஸ் பண்ணாமல் பராமரிக்காமல் போட்டு வச்சோன்னா அதில் ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வராமல் நம்ம என்ன செய்யணும், பார்த்துக்கிடணும். பார்த்தா அது சவுண்டு வந்தால் உடனே போய் ரிப்பேர் பார்த்துடணும். அடுத்தது தகவல் தொடர்பு சாதனங்கள் குறைந்த ஒலியில் அந்த மாதிரி பார்க்கணும். டிவியெல்லாம் சவுண்டெல்லாம் குறைச்சி வச்சு பார்க்கணும், அலாரம் வச்சு பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் குடியிருப்பு பகுதியில் கனரக வாகனங்களை செல்வதை தடுக்கணும். அதாவது சில நேரம் அந்த பெரிய நீள இதாக இருக்கும், அந்த லக்கேஜ் கொண்டு போகிறது அந்த மாதிரி பெரிய இது, அதெல்லாம் என்னது நம்ம ரெசிடென்ஸ் ஏரியா குடியிருப்பு பகுதிகள் வீடுகள்லாம் இருக்கிற அந்த பகுதியில், ஏன்னா அந்த சவுண்ட் ஹார்ன் எடுத்து தான் அவன் திரும்புறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகும். அப்போ அவன் சவுண்ட் ஹார்ன் தான் யூஸ் பண்ணுவான். அந்த மாதிரி இதை வர்றதை தடுத்துடணும். அடுத்தது மாசு கட்டுப்பாடு வாரியங்களின் விதிமுறைகளை தொழிற்சாலைகளை பயன்படுத்தி பசுமையான நடைபாதைகளை அமைக்கணும். அந்த பசுமையான நடைபாதை இருக்கும்போது அந்த சவுண்ட் வந்து அதில் கொஞ்சம் அப்சர்வ் ஆயிரும். அப்போ என்ன செய்யலாம், அந்த மாசுபாடை குறைக்கலாம். அப்புறம் இரைச்சலான தொழிற்சாலையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு என்ன செய்யுது, காது பாதுகாப்பான். இப்போ கவசம்லாம் போட்டுட்டு தொழிற்சாலையில் வேலை செய்கிற மாதிரி இந்த சவுண்டு இரைச்சல் உள்ள தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு காதை வந்து இந்த இதை அடைக்கிற மாதிரி இருக்கும் பாரு. சில டிவிகளெல்லாம் பல ஷோவில் பார்க்கும்போது அந்த அடுத்தவங்க சொல்கிறது கேட்காம இருக்கிறதுக்கு காதில் இப்படி மாட்டியிருப்பாங்க. இது அந்த மாதிரி அடைச்சி விடுற அந்த காது அதுக்கு தான் பேர் காது பாதுகாப்பான். அதை வந்து அணிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் மர நடுங்களும் திரைச்சீலைகள் மெத்தைகள் போன்ற இதெல்லாம் போட்டானா என்ன செய்யும், உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் தங்கள் வீட்டில் பயன்படுத்துவதை மக்கள் அறிவுறுத்தணும். மரங்களை நல்லா நடணும். திரைச்சீலைகள் வீட்டு ஜன்னல்களுக்கெல்லாம் திரைச்சீலைகள் எல்லாம் போட்டு இது பண்ணால் என்ன செய்யலாம், உள்ளே வரக்கூடிய ஒலியை வந்து குறைக்கலாம். இதில் ஒரு 5 பாயிண்ட்டை மட்டும் சின்ன ஷார்ட் ஷார்ட்டாக படித்து வச்சுக்கோ. எவ்வாறு கட்டுப்படுத்தலாம், அது உடலில் என்னெல்லாம் மாற்று பாதிப்பை உண்டாக்குதுங்கிறதுக்கு 5 பாயிண்ட் படிச்சுக்கோ. இதில் ஒரு 5 பாயிண்ட் ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்ன சின்னதாக கரெக்டாக படித்து வச்சுக்கோ. கரெக்டாக இப்போ சொல்லணும்னா என்னது, விழா காலங்களில் அந்த பெரிய ஒலிபெருக்கியை பயன்படுத்துறதுக்கு கட்டுப்பாடு விதிக்கணும். அப்புறம் சைலன்சரை வாகனங்களில் சைலன்சரை வைக்கணும், பயன்படுத்தணும். அடுத்தது வாகனம் ஓட்டும் போது என்னது அந்த ஒலி எழுப்பக்கூடிய அந்த பெரிய சவுண்ட் ஹார்மோனை சவுண்ட் ஹார்னை என்ன செய்யக்கூடாது, மக்கள் தவிர்க்கணும், மக்களுக்கு அதை அறிவுறுத்தணும். அப்புறம் தொழிற்சாலை இயந்திரங்களெல்லாம் அந்த முறையாக பராமரிக்கணும். எந்திரங்கள்னாலே எதுவும் இந்த டிஃபெக்ட் ஆக தான் செய்யும். அதை என்ன செய்யணும், முறையாக பராமரிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டிவி அந்த ரேடியோ இதெல்லாம் வால்யூமை குறைச்சி வச்சு கேட்கணும். அப்புறம் குடியிருப்பு பகுதியில் கனரக வாகனங்களை செல்வதை தடுக்கலாம். இது 5 பாயிண்ட் அழகாக உனக்கு ஈஸியாக 5 பாயிண்ட்டை நீ படிச்சுக்கிடலாம். அடுத்தது இந்த இரைச்சல் உள்ள தொழிற்சாலையில் பயன்படுத்துகிறவங்களுக்கு அந்த காது பாதுகாப்பான் அது ஈஸியாக சொல்லிடலாம். அதெல்லாம் அணியம் பயன்படுத்தணும். இதெல்லாம் கேட்டுக்கோ. அடுத்தது கடைசியில் கேட்கும் திறன் இழப்பு. ஒருவருக்கு தெரியாமலேயே உங்களுக்கு காது கேளாமை குறைபாடு இருக்கலாம். அது காது ரெண்டு இது காது கேளாமைக்குள்ள அறிகுறி என்னன்னு கேட்டால் காது வலி இருக்கும், காதுல மெழுகு போல திரவம் வந்து இருப்பது போல அந்த சீழு போல வடிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வடிகிறது இருந்தால், அப்புறம் காதுகளில் தொடர்ந்து ஒலிப்பது போல ஏதோ ரிங்குன்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். சில படத்தில் கவுண்டமணி சொல்லுவாங்க, ரிங்குன்னு அடித்த உடனே ரிங்குன்னு அடிக்குங்கன்னா அதே மாதிரி ஒலிக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து வீணு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உணர்வு இருந்தால் அந்த காது கேளாமை அதில் அறிகுறி, காதில் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ என்ன அறிகுறினா காது வலி இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த திரவம் போல் சீழ் வடிகிறது, அடுத்தது அந்த ரிங்குன்னு அடிக்கிறது, சவுண்ட் அடிக்கிறது. சில படத்தில் கதாநாயகன் அடித்தானா காது ரிங்குன்னு அடிக்குன்னு காதை குத்துவோம். அது மாதிரி இந்த வடிவேலு, இந்த கவுண்டமணிலாம் செய்கிற மாதிரி அந்த மாதிரி செய்கிற ஒரு உணர்வு அது அந்த மாதிரி இருந்தால் காது வலி, காது கேளாமைக்கு ஒரு அறிகுறியாகும். அப்போ இந்த காது கேளாமை ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணம்? வயது முதிர்வு, அதுக்கப்புறம் சிகிச்சை அளிக்காத காது தொற்று நோய். இந்த தொற்று நோய் சிலருக்கு சீழ் வடிஞ்சிட்டே இருக்கும், அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்? காது அது பிறகு இந்த காது கேட்காத தன்மை தான் வரும். அடுத்தது சில மருந்துகள், அதாவது காது வலிக்குன்னா ஏதாவது ஒரு மருந்தை கொண்டு போய் ஊற்றிடுறது. அது கண்ணில் ஊற்றுற மருந்தாக இருக்கும், மூக்கில் ஊற்றுற மருந்தாக இருக்கும், அது பாட்டு காதில் கொண்டு ஊற்றிடுறது. அல்லது ஏதோ எக்ஸ்பைரி ஆன மருந்துகளை கொண்டு ஊற்றினாலும் சில நாள் அப்படியே நாள் பட்டு அப்படியே ஊற்றுனா அது காது கேளாமைக்கு வரும். அப்புறம் மரபு கோளாறு முன்னாடி மரபணுன்னா அது தலைமுறை தலைமுறையாக அவங்க தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் அதுக்கு முந்தின பறவை பூட்டி அவங்களுக்கெல்லாம் இப்படி காது கேளாமல் இருந்தால் அடுத்து என்ன செய்யும்? உங்களுக்கும் அந்த மாதிரி அடுத்த தலைமுறைகளுக்கும் அது வரிசை எல்லா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அந்த காது கேட்காம போகிற தன்மைகள் வரலாம். அடுத்தது தலையில சில பலத்த அடி, சிலருக்கு தலையில ஓங்கி அடிச்சுட்டா காது கேட்காம ஆயிரும். அப்புறம் இரைச்சல், கம்ப்ளீட்டாக இரைச்சல்லையே இருந்துட்டு இருந்தால் காது கேட்காம ஆயிரும். அதனால இந்த இதெல்லாம் இதுவும் ஒரு 5 பாயிண்ட் படிச்சு வச்சுக்கோ. காது கேளாமைக்கு என்னென்ன காரணம், கரெக்டாக வயது முதிர்வு எழுதிக்கலாம். வயசானவங்களுக்கு பாதி பேருக்கு காது கேட்காது. அந்த காது வயது முதிர்வு, சிகிச்சை அளிக்கப்படாத தொற்று நோய், இந்த சீர் போல வடிஞ்சு அதை டாக்டர்கிட்ட காட்டாமல் அப்படியே வச்சிருந்தா நாள் பட்டு இருந்தால் அது காது. சில மருந்துகள்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு மருந்தை கொண்டு காதில் ஊற்றிடுறது, அந்த நேரம் வலி போகிறதுக்காண்டி என்னத்தையாவது கொண்டு ஊற்றுனா அதுவும் என்ன காது கேளாம ஆயிரும். மரபணுன்னா தலைமுறை தலைமுறையாக தாத்தா பாட்டிக்கு இருந்தால் அடுத்தது அம்மா அப்பாவுக்கு இருக்கும், அடுத்தது பிள்ளைகளுக்கு இருக்கும், அடுத்தது பேரனுக்கு இருக்கும். அப்படியே மரபணு கோளாறு இருந்தாலும் அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. தலையில் பலத்த அடி வாங்கினா சில நேரம் காது கேட்கலாம ஆயிரும். இரைச்சல் கம்ப்ளீட்டாக இரைச்சல் கேட்டுகிட்டே இருந்தால் காது கேளாமை ஆயிரும். இவ்வளோதான் மாணவர்களே, இது இந்த பாடம் ஈஸியான பாடம், கவனமாக படிச்சுக்கோங்க. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கவனமாக எது 5 மார்க் கொஸ்டினோ, எது 2 மார்க் கொஸ்டினோ, எது 1 மார்க் கொஸ்டினோ எல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணி குறித்து வச்சுக்க. சனிக்கிழமை தேர்வுக்கு தயாராகுங்கள் அன்பான மாணவர்களே. இன்னொரு இது அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் டீச்சர் வந்து எடுப்பாங்க. ஸ்கூலில் வந்து ட்ரைனிங் டீச்சர் எடுக்கிற மாதிரி இது அடுத்த இது வந்து ஒரு டீச்சர் நல்லா அவங்க ஸ்க்ரீனில் வந்து உனக்கு பல படங்கள் எல்லாம் காட்டி சொல்லி கொடுப்பாங்க. அதனால கவனமாக ஒவ்வொரு மாணவர்களும் அதில் பாருங்கள், நிறைய நான் இதை காட்டாமல் அவங்க நிறைய காட்டி அவங்க ஏடு சாட்டு இதெல்லாம் போட்டு சொல்லி கொடுப்பாங்க. அதனால் கவனமாக எல்லா மாணவர்களும் அதில் பயன்படணும். கண்டிப்பாக எல்லாரும் அதை பாருங்கள். அவங்க உங்களுக்கு சின்ன சின்ன கேள்விகளெல்லாம் கேட்பாங்க, பதில் சொல்லணும். சரியா மாணவர்களே? தொடர்ந்து கவனிங்க, தொடர்ந்து பரீட்சை எழுதுக்கு ரெடி ஆகுங்க. நன்றி மாணவர்களே.